இளையராஜாவை மையமாக வைத்துக்கொண்டு கொண்டு அவங்க எல்லாம் நிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து என்னன்னா அவர்கள் தன்னை வந்து ஒரு முற்போக்காளராகவும் நாங்க சாதி சமயத்துக்குள்ள கடந்தது கடந்தவர்கள்னு காட்டுவதற்காக அவங்க பயன்படுத்துறாங்க இளையராஜாவை அனைத்து சாதியில் அர்ச்சகராகலாம்னு கருவுரையில ஃபைட் பண்ணி இன்னைக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கல அந்த உரிமை வாங்கி கொடுத்து இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கிற இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் செஞ்சிருக்கிறாரு அது குறித்து ஒரு வார்த்தை பேசுறது இல்லை அந்த சட்டத்துக்கு எவ்வளவு சேவாங்கிறானோ அவன் தான் அங்க தடுக்கிறான் இவ்வளவு சொல்றீங்க திரௌபதி அம்மன் கோயில உள்ள விட்டான் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க எல்லாம் ஒரு விஷயத்த பேசும்போது அது நியாயமான கேள்வி இப்ப கேட்கறீங்கன்னு இருக்கு நாத்திகன் தான் நான் நான் கடவுள் இல்லைன்னு சொல்றவன் தான் இந்தியாவில எந்த கோயில் இருக்க கூடாதுன்னு தான் சொல்றேன் ஆனா பாபர் மசூதி அடிக்கும்போது நான் பேசுகிற நாத்திகம் என்பது மசூதிக்கு எதிரான திரௌபதி அம்மன் கோயில் இடம் இப்ப பிரச்சனை வரும்போது திரௌபதி அம்மன் கோயில உள்ள போறவங்களுக்கு ஆதரவா பேசணும் அது கூட்டப்பட்டதுன்னு சொன்னா பிரச்சனை வரும்போது திறந்து விட்டுட்டு ஏற்கனவே தலித் மக்களுக்கு அனுமதி இல்ல எந்த சாதி மக்கள் போங்களும் அவங்க மட்டும் வழிபாடு செய்யுங்கன்னு உடறத்தான் சாதி பின்போலாம் நீ அவங்கள உடனே அவனுக்கு வழிபாட்டு கோயிலே கிடையாது மூடுறாங்க பாத்தீங்களா அதுதான் திராவிடம் நீ அவனுக்கு வழிபட உள்ள உடற வரைக்கும் இந்த கோயில் நீ வழிபடத்துக்கு உரிமை கிடையாதுன்னு கூட்டுறாங்க பாத்தீங்கன்னா அது சனாதனத்துக்கு எதிரான ஒரு தில்லான நடவடிக்கை தான் பாபர் போஸ் அடிக்கும் போது சில பேர் பஞ்சாயத்து பண்ணாங்க என்ன பண்ணாங்க அந்த கோயில் வேணாம் மசூதி வேணாங்க அங்கே அந்த இடத்துல ஒரு கழிவறை கட்டி விட்டுடலாம் அரசு மருத்துவமனை கட்டி விட்டுடலாம்னு சொன்னாங்க அது என்னன்னா மறைமுகமா கோயில இடிங்கன்னு சொல்றதுக்கான ஆதரவு தான் எது முற்போக்கு பாத்திரம் வைக்குதோ அதற்கு எதிராக பேசுவதன் மூலமாக சராதனத்தை பாதுகாப்பதுங்கிற இன்னொரு முற்போக்கு ரோல் பாருங்க அதுதான் சங்கியிலே கைதி சங்கி கொடுப்பாரு அந்த ஐயாவளி மாதிரியான ஒரு ப்ராட்டஸ்ட் இறை நம்பிக்கையே இருந்தாலும் வள்ளலார் மாதிரி வந்து ஆரிய எதிர்ப்பு பேசுறவரோ கிடையாது மாறாக மிக தீவிரமான ஒரு ஆரிய பின்புலம் கொண்டு ஆதரவாகவும் அது ரொம்ப விசேஷமானதாகவும் அதுக்குள்ளே ஐக்கியமாயிருக்கிறதும் இளையராஜா மாதிரியான புகழ் பெற்ற ஒரு பெரிய கூப்பிட்டு வச்சு தன் சொந்த நாட்டில் கேவலப்படுத்துறாங்கிறது உலக நாடுகளில் எவ்வளோ பெரிய அவமானம் வணக்கம் இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் தரிசனம் செய்யும்போது அவர் அர்த்த மண்டபத்துக்குள்ளே ஏறுறாரு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க அவர் அர்த்த மண்டபத்து வெளியே இருந்தே சாமி தரிசனம் செய்கிறாரு இது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறியிருக்கு கோயில் நிர்வாகியும் விளக்கம் கொடுத்துருக்காரு இந்து சமயத்துறையும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க இது இல்லாமல் இசைஞானி இளையராஜாவும் நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசாதீங்க எனக்கும் சுயமரியாதை இருக்குது நான் அதை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னும் சொல்லியிருக்காரு எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை அவர் அந்த ஜியர்களோடு சேர்ந்து போகிறாரு அப்படியே பேச்சு சுவாரஸ்யத்தில் இந்தியா தாடி பாகிஸ்தானுக்கு போயிட்டா மாதிரி இவங்கள் எல்லாம் போகிறாங்க இவங்கெல்லாம் அனுமதிக்கப்பட்டவர்களோடு கருவறைக்குள் வரம் போகிறதுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து அவர் பேசிக்கிட்டே போகும்போது அவங்க போகும்போது அவரோடு சேர்ந்து இவர் போடுறாரு உள்ளே போகிறத நம்ம பார்த்தோம் உடனே அவர் உள்ள பாட அந்த இதில் கடு அடுத்த ஒரு சின்ன அதில் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு நபர் வெளியே போக சொல்லி சொல்கிறாரு ஒரே ஒரு நபர் அவர் ஜியரோ ஒரு பிரபலமானவர் கிடையாது ஒரு அதிகாரத்தில் உள்ள கிடையாது ஒரு கோயிலில் பட்டாச்சாரியாக இருக்கிற ரொம்ப குறைவான சம்பளத்திற்கு ஒரு ஏழை பார்ப்பனர் தான் இசைஞானி இளையராஜாவை வெளியே போங்கன்னு சொல்கிறதா அந்த துணி உடனே தெரியுது அடுத்த செகண்டு அங்கே அவர் தனிமைப்படுத்தப்படுறாரு அது வரைக்கும் ராஜாதி ராஜா ராஜ கம்பீரா மாதிரி ஜியர்களே இவருக்கு பாடி கார்டு கோனைப்படை மாதிரி ஒரு கூட்டு போன மாதிரி ஒரு துணியோடு போனார் அந்த எல்லைக்கு போனவொன்னே அவங்களாம் உள்ளே போயிட்டாங்க உள்ளே போனதுக்கு ஒருபாடு இவர் உள்ளே வந்து ஒரு சந்தோஷம் சாதாரண நபர் உள்ள உள்ளே வராதிங்கன்னு சொன்னோடனே இவர் முகம் தனிமையாகி வெளியில் பக்தர்கள் நின்று போறாரு இது ரெண்டு விஷயம் கேட்கலாம் இது என்ன இளையராஜாவுக்கு மட்டும் நடக்குது நீங்கள் கேட்குறீங்களா இதுக்கு முன்னால் மற்றவங்களுக்கு கேட்க மாட்டிங்களா என்ன பண்ணுச்சு இந்த மாதிரி ஒவ்வொருவரும் அவங்கவுங்க அரசியல் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க இதில் இளையராஜா வழக்கமாக சாமி கும்பிட போகிறது ஒரு கோயிலில் பக்தராக போய் இன்னும் கும்பிட்டு வந்துருந்தாருன்னா அதுதான் ப்ராசஸ் நமக்கு தெரியும் இல்லையா இப்போ சாமி கும்பிட்டு வந்தார் வாசலில் தான் அதான் கருவறைக்குள்ளார அனுமதி இல்லைங்கிறது ஆகம கோயில்களில் தெரிஞ்ச ஒன்று தான் கேட்டால் ஆயிரத்தி கதைகள் சொல்லுவாங்க இது அப்படி இல்லை இவரை சிறப்பு விருந்தினராக கோயில் பட்டாச்சாரியர்கள் மட்டும் இல்லை ஜியர்களே ஒரே ஒரு ஜியர் அந்த சோடா பாட்டில் விசின ஜியர் மட்டும் இல்லை வைரமுத்து விவகாரத்தில் சோடா பாட்டில் விசின ரவுடி ஜியர் ஒருத்தர் அவர் மட்டும் இல்லை இன்னும் பல ஜியர்கள்லாம் சேர்ந்து தான் அவரை கூப்பிட்டு போகிறாங்க அப்படி கூட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் போகிற இடத்துக்கு இவரால போக முடியல அப்படிங்கிற அந்த சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா அதை தான் நம்ம சொல்கிறோம் இல்லை அது அதை வந்து ஒரு தீண்டாமை அப்படின்னு சொல்ல முடியாது ஒதுக்குதல்னு சொல்ல முடியாது ஏன்னா ஜீயர்களோட ஒரு சரிக்கு சமம் உட்காந்து தான் இருக்கிறாரு அங்கே பேசுறாரு எல்லாரும் கூட இயல்பாக சாப்பிட்றோம் போகிறோம் வரோம் வீட்டில் அன்னதானம் புளங்குறோம் தலித் வீட்டில் போய் சாப்பிட்றோம் தமிழிசை சவுந்தரராஜ் எல்லாம் சொன்னாங்களா அது மாதிரி தலித் வீட்டில் போய் நாங்கள் சாப்பிடுவோம் அவங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்றாங்க பஸ்ஸில் ஒன்னா போகிறோம் ஃப்ளைட்டில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கோம் இதெல்லாம் இருந்து நிறைய சொல்லுவாங்க மண்டபத்தில் ஜீர்களுக்கு தான் இடம் அதை தான் நம்ம சொல்றோம் ரெண்டாம் என் வடிவங்கிறது அதை தான் சொல்றோம் அர்த்த மண்டபம்மா அர்த்தமற்ற மண்டபம்மானு கேட்குறோம் நீங்க எந்த இடத்தில் வரைக்கும் யாருக்கு அனுமதி இருக்கு யாருக்கு அனுமதி இல்லை தான் நான் வந்த உடனே எழுதுனேன் உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நாங்களே நினைச்சா கூட போக முடியாது யாரு பார்ப்பனர்கள் சொல்லுவாங்க பார்ப்பன அறிவாளிகள் சொல்லுவாங்கன்னா நாங்களே நாங்களே என்ன பேர் இவனா கே நாங்களே என்ன நாங்களே அப்படின்னா ஒரு சாமானியனாக இருக்கிற ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு ஊடகத்தில் இருக்கிறவர் ஒரு ஏதோ யூடியூப் சேனல் இடத்துல ஒருத்தர் அவரே சொல்லுவார் நாங்களே அவர் வந்து நான் உடனே உடனே இளையராஜ் வந்து பெரியாடா நாங்களே என்ன நானே நினைச்சா பார்ப்பனர்களே போக முடியாது அதுதான் நான் சொல்றேன் நான் அப்படி அது அதுதான் பார்ப்பனர்களே நான் எல்லாரும் நினைச்சா போக முடியும் இருக்கிறவங்க போகலாம் நாங்க ஜியர்களாவே பார்ப்பனர் மட்டும் ஆக முடியுங்கிறது ஒண்ணு நாங்களே நினைச்சால் ஆக முடியாதுன்னா அந்த சமூகத்திலிருந்து வெளியே யார் நினைச்சால் ஆக முடியாதுங்க ப்ராசஸ் கிடையாது இல்லை அதுல பட்டாச்சாரியாகணும் கோயில் அர்ச்சகர் ஆகணும்னா ஐயகரா இருக்கிறவங்களுக்கு தான் ஆக முடியும் ஐயங்கார் அல்லாதவர்கள் இல்ல நாங்களே நீங்க அப்படி சொல்லக்கூடாது அப்ப நீங்க சொல்லலாம்ல இந்த ப்ராசஸ் அந்த அந்த இடம் பப்பட்டமான ஒரு திண்டாமை தான் அப்ப இவங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கும்போது நீங்க அந்த இடத்துல அவர் மரியாதை உங்களுக்கு தான் கூட்டு போறீங்க அந்த இடத்துல அவ்வளவு பெரிய அவமரியாதை நடக்குது இல்லை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சிருந்து இவ்வளவு விஷயம் இருக்கும்னா நீங்க என்ன அதை பத்தி அவர் பொருட்படுத்தவே இல்லை இவரு நினைப்பாரு நம்ம உள்ள போயிலாம் நினைச்சிருக்கிறாங்க என்ன நினைச்சாரு நம்ம இவங்களோட பெரிய ஆளாச்சு ஜிஆர் நினச்சி சொல்ல போயிருக்காரு நிப்பாட்டாங்க அப்படிங்கறத அதோட இஷ்யூ அதனால இந்த இடத்தில் வந்து அவர் திட்டமிட்டு அவமானப்படுத்தப்பட்டதா உணரப்பட்டதனால தான் நம்ம இந்த அளவுக்கு அவர் சார்பாக பேசல ஆனா அதை உணர்றாரா இப்ப இசைஞ்சானி இளையராஜை பத்தி நிறைய பேசிருக்கிறோம் அவருடைய இசையை பத்தி பேசியிருக்கீங்க அவர் இசை எந்த அளவுக்கு நீங்க வந்து ஆராதிச்சிருக்கீங்க அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம் அதே சமயம் பிரதமர் மோடியோட அம்பேத்கர் அவர் ஒப்பிடும் போது அது எதிர்வினையும் ஆச்சிருக்கிறீங்க இந்த சூழல்ல என்னுடைய சுயமரியாதைக்கு நான் வந்து இழுக்கு நடக்கிற மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் அவர் தெளிவா தான் இருக்காரு அதை தான் நம்ம வீடியோல பார்த்தோம்ல என்ன வச்சு நீங்க காமெடி கீமெடி ஒண்ணும் பண்டலியங்கிற மாதிரி அவருக்கு ஒரு விளக்கம் இருக்கு நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு சிங்கிள் பர்சன்ஸ் இவர் தடுத்து நிறுத்துறாரு அதுக்கு பிற்பாடு வந்து அதுவரைக்கும் விஐபி யாவும் ராஜா ராஜ கம்பீரமாகவும் இருந்த நபர் அங்க வந்து என்ன ஆகுறாருன்னா பக்தர்களோடு ஒரு நபரா நிப்பாட்டப்படுறாரு அதுக்கு பின்னால் யாரும் ஒரு பெண்ணிக்கிறாங்க அவங்களுக்கு முன்னால் வந்திக்கிறாரு அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சாங்க அதான் சொன்ன தடுத்து நிறுத்துற நபர் ஒரு சாமானியராக இருக்கிறாருங்கிறது கண்ணெதிர்க்க எதிர்க்க பார்த்தது அவர் வந்து தன்னை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்றத அவர் இந்த மாதிரி ஒரு அரசியல் தன்னை முன்னிறுத்தி பேசுறாங்கிறது அவர் என்ன பண்றாரு தன்னெடுத்து அந்த விஷயத்துக்கு தான் இதுவரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்த விஷயத்துக்கு எதிராக மாறிடுது மாறுது அப்படிங்கிறதுங்கிறதுனால அவசரமாக அவர் ட்விட்டர் ஒன்று போடுறாரு அது அவர் எதிர்பார்த்தது தான் அவர் இப்படி சொல்லாமல் இருந்தார் அதுவே மகிழ்ச்சி தான் நான் தான் எழுதுனேன் அதாவது என்ன வந்து ஜியர்கள் அவங்க ஜியர்கள் மற்றவங்களாம் நினைப்பாங்கன்னா ராஜாவை நாங்கள் உள்ள சேர்க்கலங்கிறது இல்லை எங்களுக்கு இடையே அவரை நிப்பாட்டி வச்சமில்ல அதுவே பெரிய விஷயம் தான் அவங்க நினைக்கலாம் அதே மாதிரி இவர் ஒரு விஷயம் நீ இதெல்லாம் சொல்றீங்க அவங்களுக்கு இல்லையா என்ன நிற்க வச்சாங்களா அது எவ்வளவு பெரிய விஷயம் இவர் சொல்லாம இருக்கிறாருல்ல அதுவே பெரிய சுயமரியாதையும் தான் சொல்லி முடிச்சேன் சாயங்காலம் ஒரு ட்விட்டர் போட்டுருக்கு அப்ப இணையா நிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா இணையா நிக்க அதாங்க இணையா நிக்கிறது பெரிய விஷயம் இல்லையாங்கிறதுல இணையா நிற்பதற்கான தேவை சூழல் உருவாக்கி இருப்பதனால தான் இணையா நிற்கிறாங்க இன்னும் சரியா சொல்லணும்னா இன்னைக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட இடத்துலதான் அவர் தடுக்கப்பட்டிருக்கிறாரு இளையராஜா அந்த அனுமதிக்கப்பட்ட இடம்ங்கிறது ஜீயர்களோ பட்டாட்சியார்களோ கோயில்ல இருக்கிற அந்த ஆகமரிய வச்சிருக்கிறாங்க அவங்க கொடுத்த இடம் கிடையாது அந்த இடத்தில் நின்று வழிபடுவதற்கு கூட ஆகமும் இடம் கொடுக்கல கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடுத்த அமைப்புல தான் இருந்தது அப்ப அந்த இடத்துல போய் வழிபடலாங்கிற உரிமையை பெற்று கொடுத்தது ஜியர்களோ அவங்களுக்குள்ள அவங்க கொடுக்கல இளையராஜத்தன் இசை திறமையால் வாங்கல அதை இந்து மதத்தை எதிர்ப்பாக பேசிய தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் போராடி பெற்று தந்தது அந்த இடமே அந்த இடமே அவங்க கொடுத்ததில்லை அந்த இடம் எப்படி கிடைக்கப்பட்டதோ அதுபோல் தான் ஜியர்களும் பட்டாச்சியாரர்களும் மற்றவங்க எல்லாரும் இளையராஜாவோட நடுவில் எற்பாட்டி வச்சுட்டு அவங்க எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க இல்லையா அந்த உரிமையும் அது சார்ந்து வந்தது அந்த நிர்பந்தத்தை நாம் உருவாக்கி இருக்கிற வழியிலிருந்து தன்னை வந்து இன்னைக்கு சமூக அமைப்புல ஜியர்களோ மற்றவர்களோ நாங்கள் அப்படிலாம் பார்க்கறதுல வெளியில் அப்படிதான் நடந்துக்க மாட்டோம் ஆனா கோயில் ஆகம சிஸ்டர் அப்படிதான் இருக்குதுங்கிற அந்த செட்டப்புக்குள்ளார காட்டுறதுக்காக அவங்க நிகழ்த்துறாங்க நாங்கள் தலித்து வீட்டுல போய் சாப்பிடுவோம் அப்படின்னு பாஜக செய்யறாங்கல்ல அதோட வடிவம் தான் அது அதனால அது அங்கீகரிக்கப்பட்ட வடிவம் கிடையாது அதில் லாபம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இளையராஜாவை மையமாக வைத்துக்கொண்டு அவங்க எல்லாம் நிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து என்னன்னா அவர்கள் தன்னை வந்து ஒரு முற்போக்காளராகவும் நாங்க சாதி சமயத்துக்கு கடந்தது கடந்தவர்கள் காட்டுவதற்காக அவங்க பயன்படுத்துறாங்க இளையராஜாவ அதுல ஒரு அரசியல் இருக்கு இல்ல இப்போ இப்ப இந்து சமய அறநிலைத்துறை துறையில இருந்தே ஒரு விளக்கம் வருது அப்ப அமித்ஷா அச்சகாலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க வந்து ஒரு இங்க வந்து சமூக நீதிக்கான அரசு நடக்குது அப்படின்னு சொல்லும்போது போது சட்டத்தால ஏன் இது திருத்தம் இதை தான் நான் சொல்றேன் அதாவது ரொம்ப ஒவ்வொரு முறையும் பல்லு எழுச்சி சனாதனம் மிக மோசமாக சாதியை வன்கொடுமை நேரடியாக காட்டும் போதெல்லாம் அதை கண்டிக்கிறதுக்கு துப்பு கற்றவர்கள் மறைமுகமா எப்படியாவது என்ன பண்ணுன்னா சனாதனத்துக்கு முத்து முட்டு கொடுப்பது மாதிரி என்ன பண்ணுவாங்க திராவிடத்தை கேட்கறது பெரியார கேக்குதான் பெரியார் மணியின் யோகிதையான் கேக்குறது இதுதான் திமுக ஆட்சியின் யோகிதியான்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கு இது பயன்படுத்துறாங்க நான் சொன்னேன் இளையராஜா ஒரு பக்தராக போயிருந்தாருன்னா அந்த வழிபாடு முறை இருக்குல்ல அப்படிதான் இருந்து ப்ராசஸ் அதுக்கு மேலே ஆகம் இடஒதுக்கா சட்டம் சுப்ரீம் கோர்ட்ல போய் சிவாங்கி வச்சிருக்காங்க யாரு வாங்கினது அனைத்து ஜாதியர் அர்ச்சராகலான்னு கருவரையில ஃபைட் பண்ணி இன்னைக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கல அந்த உரிமை திமுக திமுக இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் செஞ்சிருக்காரு அது குறித்து இவங்க ஒரு வார்த்தை பேசுறது இல்லை அந்த சட்டத்துக்கு எவ்வளவு சேவாங்கிறானோ அவன் தாங்க தடுக்கிறான் இப்போ உள்ள போறதுக்கு ப்ராசஸ் பண்ண முடியாத அளவுக்கு தடுக்கிற சட்டம் இருக்குன்னா விதி தடுக்காதுன்னு தடுக்குதுன்னு சொல்லி தோழமையா இருக்கிற தான் பெரும் அன்பு செலுத்துகிற இளையராஜாவை அவங்க தான் தடுத்து பாட்டுறாங்க அது சனாதனம் தானே ஆமா சனாதனம் சனாதன சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி சொன்னா ஆமா சனாதனத்தை ஒழிக்கிற துணியில தான் இதெல்லாம் பேசுறாரு இதெல்லாம் தான் அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம் ஃபைட் பண்ணி அது தற்செயல நடந்துட்டா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஸ்டே வாங்கினா தான் இளையராஜா கூட்டு போயிருக்கிறாங்க தெரிஞ்சுங்க அப்ப இந்த முறையில வந்து என்ன சட்ட ஆகமா இடம் எதிர்கொடுக்கலன்னு சட்டத்தை போட்டு நிப்பாட்டுறாங்க அவங்களுக்கு சார்பாக இருக்குது அவங்களுக்கு சோர்ஸ் இருக்குது பாத்தீங்களா அதை கேள்வி கேட்கறதும் இந்த செட் ஆமிப்போ கேள்வி கேட்காம ஒரு மாநில அரசு நிர்வாகம் முடிந்த வரை அதை வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்குது சனாதனத்துக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அதை கொஸ்டின் பண்றாங்கன்னா இவங்க யாருக்கு ஆதரவாளர்னு பார்த்தீங்கன்னா சனாதனவாதிகளை பாதுகாப்பதற்கும் சனாதனவாதிகளை வந்து சேவைப்படுற விஷயமா தான் இவங்க பார்க்குறாங்க ராஜாவின் குரல் இருக்குது பாத்தீங்களா அதே தான் இவங்களோட குரலாகவும் இருக்குது இளையராஜா வந்து ஆரம்பத்தில் இன்னும் சரியா சொல்லணும்னா சமயம் அவங்க அப்பா பேர் வந்து டேனியல் அவங்க அப்பா டேனியல்ங்கிறது முதலியே தெரிஞ்சதா எல்லாருக்கும் இவரோட ராசையாங்கிற பேர் கூட ஒரு ஞாயிற்கு வாய்ப்பு இருக்கு மறைச்சாரு இப்ப சமீபத்துலதான் கிறிஸ்துவ அடையாளம் என்பது தனக்கு ஒரு சாதி அடையாளத்தை கொடுத்துருமோ அப்படிங்கிற பின்புலம் இளையராஜா மனத்துல இருந்திருக்கு அதோட நீட்சியா தான் கிறிஸ்துவத்துக்கு எதிராக கூட கருத்து சொன்னார் வெளிநாட்டுல போய் ஒரு இதுல கூட சொன்னாரு அந்த மாதிரி எல்லாம் அது பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா அவர் வந்து அதற்கு பிற்பால் தனக்கு மேல வந்து இந்த ஒரு மேல்நிலையாக்கப்பட்ட சமஸ்கிருத நிலையாக்கத்துக்கான நிலையில இருந்து அவர் இந்த விஷயங்களை அணுகுறனால தான் இந்த சமூகத்தில் நம்மளை அங்கீகரிப்பாங்கிற அவரோட உளவியல் இருக்கு பாத்தீங்களா அப்படிதான் அவர் செயல்பட்டார் அது அவர் வெற்றியும் கொடுத்துருக்குது அப்ப இந்த நிலையிலிருந்து நான் வந்து ரொம்ப சைவமா இருப்பேன் நான் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஆன்மீகத்துல வந்து நான் ஸ்பிரிச்சுவலா சமஸ்கிருதம் சமஸ்கிருத மயமாக்கல் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அதிகமா இருப்பேங்கிற அந்த அந்த நீட்சியோடு தான் அவர் செயல்பட்டாரு அதுல தான் அவர் ஓரளவு அங்கீகரிக்கப்பட்டாருன்னு கூட வச்சுக்கிட்டேன் ஆனா அதுல என்ன அடையாளம் கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து சைவ சமய அட தேவாரம் திருவாசத்துக்கு பாடல் போடுறது செவருமான் பத்தி சிலாக்சி பேசுவது அந்த கட்டுக்கதைகளை உண்மைகளாக பேசுவதுங்கிறது அந்த சிஸ்துக்குள்ள தான் பயணம் பண்ணாரு அந்த இளையராஜா தான் இங்க தடுத்து இந்த அவர் பிரேக் பண்ணி பேசுறதுக்கு விரும்புறதில்லை இளையராஜா பத்தி நமக்கு தெரிஞ்ச குற்றம் சொல்ல விரும்பல ஆனா வெளியிலிருந்து பேசுற முற்போக்காளர்கள் இப்பவும் கூட இதுக்கு முன்னால கூட அவங்க இந்த சிஸ்டத்தை பத்தி இல்ல இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது இந்த சிஸ்டத்துல வந்து இளையராஜா மட்டும் இல்ல ஒட்டுமொத்த சமூகத்தையும் ரொம்ப இழிவாடுறதுக்கு சனாதன தன்மை மோசமா இருக்குதுன்னு கூட அவங்க பேசறதுக்கு தான் இந்த பிரச்சனை வரும்போது என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து எதிர்மறையாக இந்த கருத்து சொல்றாங்க இன்னொன்னு சொல்லுவாங்க திடீர்னு இவ்வளோ சொல்றீங்க திரௌபதி அம்மன் கோயிலில் உள்ள விட்டான்னா ஏதாவது ஒரு விஷயத்த எல்லாம் ஒரு விஷயத்த பேசும்போது இல்ல நியாயமான கேள்வி இப்போ கேட்குறீங்கன்னு இருக்கு நான் நாத்திகம் தான் நான் நான் கடவுள் இல்லைன்னு சொல்றவன்தான் இந்தியாவுல இந்தியாவில் எந்த கோயில் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றேன் ஆனா பாபர் மசூதி இடிக்கும் போது நான் பேசுகிற நாத்திகம் என்பது மசூதிக்கு எதிரானது இந்த இந்த அறிவு அடிப்படை அறிவு இருக்கு அப்ப பாபர் மசூதி இடிக்கும் போது கோயில் இடிச்சா உனக்கு என்ன நீ நாத்திகம் தானே எந்த கோயில் இருந்தாலும் இல்லாட்டி போனான்ல பாபர் மசூதி இடிக்கும் போது நான் நாத்திகம் பேசக்கூடாது அங்க நான் இஸ்லாமியனா பேசணும் நான் இஸ்லாமிய இறை நம்பிக்கையை ஒரு இஸ்லாமியர் எப்படி பேசுறோம் அதை விட தீவிரமா நான் தான் முன்னாள் நிக்கிற இஸ்லாமியனை தாண்டி சரி அதே மாதிரி திரௌபதி கோயில் அதான் திரௌபதி அம்மன் கோயில் இப்ப பிரச்சனை வரும்போது திரௌபதி அம்மன் கோயில் உள்ள போறவங்களுக்கு ஆதரவா பேசணும் அது பூட்டப்பட்டதுன்னு சொன்னா பிரச்சனை வரும்போது திறந்து விட்டுட்டு ஏற்கனவே தலித் மக்களுக்கு அனுமதி இல்லை எந்த சாதி மக்கள் போவாங்களோ அவங்க மட்டும் வழிபாடு செய்யுங்கன்னு உடுறதா சாதி பின்புலம் நீ உங்களுக்கு வழிபாட்டு கோயில கிடையாது பாத்தீங்களா அதுதான் திராவிடாட்டிதான் சரி அதுதான் நான் சொல்றேன் ரெண்டு பேருக்கு அனுமதி என்னும் போது பிரச்சனையாவது போகும்போது திருப்பி போகும்போது எங்களுக்கு மட்டும் வழிபாட்டு உரிமை அப்படிதான் இருக்குது ஒரு சாதிக்கு மட்டும் வழிபாட்டு உரிமை தலித் மக்களுக்கு இல்லைன்னு சூழல் தான் அந்த கோயில் இயங்கிட்டு இருக்குது அப்ப தலித் மக்கள் உள்ள போகும் போது கோயில் பிரச்சனையாகும் போது அப்ப நீங்க அரசு உள்ள போயிட்டு உங்களுக்கு தனி கோயில் கட்டித்தர நீங்க போயிடுங்கன்னு சங்கராச்சாரம் சொல்ல முடியாது அது ஃபைட் பண்ணும்போது நீ அவனை உள்ள விட்டாதான் அவனுக்கு கோயில் இல்லைன்னா உனக்கே கோயில் இல்லன்னு போடுறதுக்கு பாத்தீங்களா அதுவே தலித் மக்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு இல்ல அது எப்படி சனாதன ஒழிப்பாகும் சனாதன அதுங்க சனாதனம்ங்கிறது நீங்க பார்ட்டிசன் பண்றதா சனாதனம் அதான் காஞ்சிபுரத்துல இதே மாதிரி அங்க இருக்கிற வன்னியர் சமுதாய மக்களுக்கான கோயிலுக்குள்ளார தலித் மக்கள் போன போது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து என்ன பண்ணாருன்னா அன்னைக்கு போய் தலித் மக்கள்கிட்ட போய் நீங்க வந்து இந்த கோயில்ல தான் போகணும் உங்களுக்கு நான் தனி கோயில் கட்டித்தரேன்னு சொல்லி அந்த மக்களை கூத்தரை பார்க்கணும் அந்த மக்களுக்கு தனி கோயில் கட்டி கொடுத்தாரு அதுதான் சனாதனம் அப்ப அந்த சிஸ்டத்தை பாதுகாக்கிறது தான் சனாதனம் தவிர ஏதோ ஒரு வகையில் சிஸ்டத்தை பிரேக் பண்றது சனாதனத்துக்கு எதிரானது அப்போ ஒரு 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 அரசு என்ன நடவடிக்கை எடுக்க முடியல அந்த சிஸ்டர் இருக்கும்போது அதெல்லாம் கிடையாது இது இவங்களுக்கான கோயில் உங்களுக்கு இன்னொரு கோயில் கட்டி கொடுக்குறேன் அரசு நடவடிக்கை எடுத்திருந்தா தான் சனாதனம் அப்ப இந்த இடத்தில் நீ அவனுக்கு வழிபட உள்ள உடுற வரைக்கும் இந்த கோயில் நீ வழிபடுறது உரிமை கிடையாதுன்னு கூட்டுறான்னு பாத்தீங்கன்னா அது சனாதனத்துக்கு எதிரான ஒரு தில்லான நடவடிக்கை தான் அந்த கண்ணோட்டத்தை இவங்க பாக்குறதே கிடையாது அதை பார்க்கறது கிடையாது இங்கேயும் சொல்கிற எல்லா இடத்தையும் நீங்கள் வந்து ஒரு திண்டாமை சுவர்னு ஒன்று கட்டிட்டாங்க அதில் வந்து அருந்ததி மக்களுக்கு அனுமதி கிடையாது உள்ளே கட்டிட்டாங்கன்னு கூட தான் சொல்லப்பட்டது அப்போ என்ன ஸ்டாண்ட் எடுக்கப்பட்டது அது போல ஒரு ஸ்டாண்ட் தான் இங்கே எடுக்கப்பட்டது அதனால் இது நீங்கள் நுட்பமாக பார்க்கும்போது போது நீங்கள் எந்த நேரத்தில் எதை பேசுகிறீர்கள் போது அது யாருக்காக மாறுதுங்கிறது ரொம்ப முக்கியமானது நீங்கள் சனாதாரத்துக்கு எதிராக மிக தீவிரமான பொருள் கொடுக்கும்போது நீங்கள் வந்து இந்த பக்கத்தில் இறங்கி வந்து கோயிலில் உள்ளே விடுறாங்களா அங்கே கேட்குறீங்களே கேட்கறது இந்த உரிமையை கேட்பதில்லை அது என்ன சனாதனத்தை பாதுகாப்பது அப்போ பாபர் மசூதி இடிக்கப்படும் போது நீங்க நாத்திகம் பேசுவது பாபர் மசூதி இடிப்பது பேசுவது நாத்திகத்தை பேசுவதல்ல நீங்க என்ன பண்ணா இடிக்கிறா பாத்தீங்களா ஆர் எஸ் கார அவனுக்கு ஆதரவா பேசுவது அப்போ உங்களோட நுட்பமான அரசியல் என்னன்னா இதுதான் இப்போ பாபர் மசூதி இடிக்கும் போது சில பேர் பஞ்சாயத்து பண்ணாங்க என்ன பண்ணாங்க அங்கே கோயில் வேணா மசூதியும் வேணாங்க அங்கே அந்த வரத்தில் ஒரு கழிவறை கட்டி விட்டுடலாம் அரசு மருத்துவமனை கட்டி விட்டுடலாம்னு சொன்னாங்க அது என்னன்னா மறைமுகமா கோயிலை இடிங்கன்னு சொல்றதுக்கான ஆதரவு தானே அது பஞ்சாயத்துகள் நுட்பமாக இவங்க மன ஏதோ ஒரு வகையில் சனாதனத்துக்கு ஆதரவாக மன உணர்வு காட்டப்படுது பாத்தீங்களா அது ஒவ்வொரு முறையிலும் எதிர்கொடியுது இவங்களோட நோக்கம் சனாதனத்தை எதிர்ப்பதை விடம் திராவிடத்தை எதிர்ப்பதா இவங்களோட கூற இருக்குது எப்பவுமே இதை விட்டுருங்க இளையராஜா பிரச்சனை இல்ல கோயில் பிரச்சனை எதுவுமே விட்டுருங்க இவங்க சனாதனத்துக்கு எதிராக பேசுறாங்களா எப்ப பேசுறீங்கன்னா உதயநிதி சரதத்துக்குறா பேசும்போது அப்போ இதே இதே குரல் உதயநிதி கிர நீங்க ரொம்ப யோகியமா ஆட்சிக்கு வந்தீங்கன்னு பேசுறாரு சநாதனத்தை தப்பா புரிஞ்சிருக்கறாங்க அதாவது அது ஒரு இன்kluசிவ் அது அப்படி பேசுறது நீ எல்லா வகையிலயும் எது பாத்திரம் pokok அதற்கு எதிராக பேசுவதன் மூலமாக சரதானத்தை பாதுகாப்பதுங்கிற இன்னொரு புற pokok ரோல் இருக்கு பாருங்க அதுதான் சங்கீயில கைதேர்ந்த சங்கி புறபா இருக்குது அந்த குரூப் எப்பவும் என்ன சொல்லறோம் நீங்க வேற ஏதாவது சொல்லிட்டீனா அது வேற ஒரு கலர் கொடுக்கும் அப்போ இது எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரியான பார்ப்பனியை வந்து தன் மேன்மேற்று இருக்கும்போது அதை பாதுகாக்கிற சிஸ்டம் அதுக்கு கீழ்நிலையில் இருக்கிற படிநிலையில் இருக்கிற அமைப்புகள் வந்து அவங்க பாதுகாக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் முற்போக்கு வேஷப்பட்டு பாதுகாக்க சிஸ்டம் பாருங்க அது எல்லாமே எதிர்கேள்விகள் கேட்பது மூலமாக அதை செஞ்சுடுவார் அது சொரந்து செஞ்சுட்டு தான் இருக்குது இன்னொன்று பெரியார் வந்து கருவறை நொழில் போக சொன்னார் கருவறைக்குள்ளார அனைத்து ஜாதிகள் அர்ச்சகராகலாங்கிறத பெரியார் சொன்ன போராட்டமும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற நிப்பாட்டி இருக்கிறதுங்கிறது அது தனிப்புக்கள் இருந்து ஆரம்பிக்கிறது அதோட கூறு தலித் மக்கள் கருவறைக்குள்ளார அர்ச்சகர் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ப்ராசஸ் வந்தாச்சுன்னு சொன்னா அதுக்கு கீழ் இழங்குகிற சிறுதெய்வ வழிபாடாக ராமதெய்வ வழிபாடுகள்ல இருக்கிற தலித் மக்கள் புறக்கண் பெற்ற கூறு முற்றிலுமா உடஞ்சிருவங்கிறது தான் அடிப்படை அதை தகர்த்தாச்சு தகர்த்தரும் ஏன்னா இவர்கள் எல்லாமே அவர்களுக்கு விசுவாசமா இருக்கிறவங்க தான் அதோட பேஸ் பண்ணி தான் அது போகுது இன்னொன்னு பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கையில் கடவுள் இல்லைன்னு சொன்னதுல அதிகமா எதுக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பண்றாருன்னா இதுக்கு இல்ல ஆகமோ கோயில் எல்லா ஜாதியிலும் அர்ச்சகராகணும்னு சொன்னார் ஐயர் கோயில்ல பார்ப்பனர் அல்லாத கோயில்களில் தான் என்ன பண்ணாருன்னா அது உடனேக்கு சார்ந்து அதிகமாக இருக்குதுன்னு அதுக்கு எதிரான போராட்டங்கள் நடந்துனார் கடவுள் இல்லைன்னு சொல்வது அழகு குத்துவது இதெல்லாம் காட்டுப்புராட்டித்தண்ணுன்னு சொன்னதும் அதை அதே போல் திராவிட கழகத்தோடர்கள் பெரியார் தொண்டர்கள் அழகு குத்திக்கிட்டு நெருங்கு முச்சுக்கிட்டு கடவுள் இல்லைன்னு சொல்லி அம்பலப்படுத்திலாம் பேசியிருக்கிறாங்கங்கிறது நீங்கள் சேர்த்து புரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது தனக்கு வசதியாக இன்னொருவருக்கு ஆதரவு தெரிவதற்காக முற்போக்கு காலங்கள் டேமேஜ் பண்ணி பேசுகிற இந்த கைக்குடி தன்னருக்கு பாருங்க அது வரலாற்றில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இல்லை அப்ப இந்த சிறுதெய்வ வழிபாடு அதுல ஒரு பண்பாடு இருக்கு அதெல்லாம் நீங்க ஏத்துக்கல எனக்கு அந்த பண்பாடு எல்லாம் அவங்க கிடையாது அந்த பண்பாடு தான் எல்லாருக்கும் நிக்கப்பாட்டு நான் தான் இவங்க தான் சொல்றது யார் வந்து நீங்க கோயில கூட்டிகிட்டு அதை போட்டிட்டு சொல்ற இவர்கள் தான் இன்னொரு சிறுதை வழிபாட்டில் பண்பாடு இருக்கு நம்ம அடையாளம் இருக்குதுன்னு சொல்றது இவங்க தான் சொல்றாங்க என்ன பண்பாடு இருக்குன்னு கேட்டு அதான் பண்பாடுக்கு வந்து நிக்குது தான் நம்ம சொல்கிறோம் மெயின் ஸ்ட்ரீம் கோயிலில் கூட எல்லா சாதியும் கும்பிட முடியுது அந்த இதில் கிராமப்புற தெய்வங்களில் வந்து படிநிலை கீழ இருக்கிற சாதிகள் வழிபாட்டுக்கு அர்ச்சகரா இல்ல சாமி பை கும்பிடத்துக்கு அனுமதி கிடையாதுங்க அதன் அது வந்து எந்த வதத்தில் இதுதான் சாதி பண்பாடு தான் அங்கே பண்பாடா இருக்குதுன்னு சொன்னா தான் என்ன சொல்றது நம்மளோட அடையாள கிராம தெய்வங்கள் நம்மளோட அடையாள அதுதான்னு சொல்லி இவங்க இவங்க நடத்துற கலை கலை நிகழ்ச்சிகள்ல கிராமப்புறங்கள் நடக்கிற இசை அந்த விஷயங்களை பண்றது சினிமாவில் குறியீடுகள காட்டுறதுங்கிறது யாரு இவங்க தான் பாதுகாக்கிறது எங்க தலித் மக்கள் மிக மோசமாக நடத்தப்படுறாங்கன்னு சொல்லப்படுறாங்களோ அதே கலை வலிமா காத்துறதுன்னு பாத்தீங்களா அப்ப இவங்க நோக்கம் என்னன்னா அதெல்லாம் கிடையாது முற்போக்கானருக்கு எதிராக விளையாற்றுக்கிற ஒரு பாத்திரத்தை செய்கிறாங்க எப்ப பேசுனாலும் இவங்க பாத்தீங்கன்னா சுத்தி வரி சனாதனத்துக்கு எதிராக ஆ ஆதரவாகவும் சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறவனுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்கன்னு தெரிஞ்சது தான் இல்லை அப்போ வந்து இசைஞானி இளையராஜாவை மையம் படித்து இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்க்குறீங்க இசைஞானி இளையராஜாங்கிறது ஒரு ஐகான் அவர் வந்து ஒரு தலித் குறியீடு மட்டுமில்லையா அது ஒரு தவிழர்களோட குறியீடு இது வந்து தலித் ஒரு தலித் குறியீடாக நான் பார்க்கல ஒட்டுமொத்த பார்ப்பானர் இல்லாத மக்களுக்கான குறியீடாக இருக்காது அவரோட ஐடியாலஜி எப்படியோ அது வேற ஆனா அவர் கொண்டாடுறது எல்லாமே இருக்குதுன்னு அவர் அவரு அவர் இப்படிதான் இருக்கிறாருன்னு கருது அவர் வந்து தன்னோட ஒருவாதியா கருதுறாரு அவரோட கருதுனாலும் போக முடியாது என்பதை நிரூபிக்கிறாங்க சொல்றேன் இப்ப உள்ள அப்ப வந்து அனுமதிக்க அனுமதிக்காதது ஆசிரியர் அல்ல ஆசிரியர் அனுமதிக்க உள்ள இப்ப கடவுள் மறுப்பு அந்த மறுப்பு பெரியார் கருத்துக்கள் அம்பேத்கர் கருத்துக்கள் பேசுற அம்பேத்கர் என்ன அனுமதிக்கலன்னு சொல்லல நீங்க வந்து இப்போ எழுச்சி தமிழர் உள்ள உடல்லங்கிறது கோரிக்கை இல்லை இளையராஜா உள்ள உடல்னு சொல்றோம் இளையராஜா வந்து ப்ராட்டஸ்ட் இந்து ரிலிஜனோ அல்லது வந்து சாதி இப்போ இந்து ரிலிஜனுக்குள்ளாரி சீர்திருத்த கருத்துகள் குறைந்தபட்சம் அவர் வந்து வந்து ஐயாவளி மாதிரியான ஒரு ப்ராட்டஸ்ட் இந்து ரிலிஜன் இறை நம்பிக்கையே இருந்தாலும் வள்ளலார் மாதிரி வந்து ஆரிய எதிர்ப்பு பேசுறவரோ கிடையாது மாறாக மிக தீவிரமான ஒரு ஆரிய பின்புலம் கொண்டு அதை ஆதரவாகும் அது ரொம்ப விசேஷமானதாகவும் அதுக்குள்ள அப்படியே ஐக்கியமாக இருக்கிற அவருக்கு இது நேருகிறதுங்கிறத அடையாளப்படுத்தி காட்டுறோம்னு சொல்கிறோம் இல்லை ஆனால் இப்போ வந்து அவர் வந்து பாஜக பக்கம் போனது எம்பி ஆனது அப்படின்னு இன்னொரு பர்சனல் விஷயம் அதில் அடங்கியிருக்கு பார்க்கறீங்க இல்ல அதுதான் சொல்றேன் இப்போ இளையராஜாவோட இந்த அவசரமான அறிக்கை கூட நம்மளோட இந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு பாஜகவோட ஆதரவு அந்த விஷயத்துக்குலாம் அதான் பிரச்சனை வந்துருப்போங்கிற பதட்டம் கூட அவருக்கு இருக்கலாம் நம்மளை வச்சுக்கிட்டு இவங்க வேற எங்கயாவது கொண்டு போய் தள்ளி விட்டுற போறாங்க வேற ஏதாவது மூவ் பண்ணி நம்ம இந்திய அளவில் ஏதாவது பல்கலைக்கழக உருவாக்கலாம் அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு இருக்கும் இவங்க நம்ம இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளை கொண்டு போய் முட்டு செதல் நிப்பாட்டி டிவி ஓட்டுருவாங்க நமக்கு ஏதாவது மோடிஜி அம்பேத்கர் முகம் தெரியுற மோடிஜி வந்து நமக்கு ஏதாவது பண்ணலான்னு நினைக்கும் போது ஏதாவது தான் டக்குன்னு என்ன சொல்றாருன்னா அப்படி ஒரு சம்பவமே நடக்கல என் சுயமரியா இதுக்கு இது பண்ணா நான் சும்மா விட மாட்டேன்னு ஒரு ட்விட்டர் போட்டால் ஃபைனல் பண்ண பாக்குறேன் இல்லை இன்னொன்று இசையான இளையராஜாவை குறித்து விமர்சனம் பண்றதுன்றதும் ஒரு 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 பிரச்சனைக்குரிய விஷயமாவே இங்கே இருக்கு இல்லை ஆமா ரெண்டு தரப்புல இளையராஜாவை வந்து இப்போ நம்ம நிறைய பேசிருக்கிறோம் இளையராஜாவை விமர்சிக்கிறவங்களில் ஜாதி கண்ணோட்டம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க ஆனா இளையராஜாவை விமர்சன கண்ணோட்டத்தோடு இல்லை இளையராஜாவை கரிசனமான கண்ணோட்டம் காத்து சொல்றதா அவர் பாஜக ஆதரவு மோடிக்கு முகத்துல அம்பேத்கர் பார்த்தாருன்னு சொல்லும் போதுதான் கடுமையான விமர்சனங்களை தொடங்கியோ பீச்சில் இருக்கிறவங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் அமைச்சர்களே கூட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நேர்ந்திருக்கு அவங்களுக்கு அவங்க எல்லாம் கடுமையான விமர்சனத்துக்கு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நடந்திருக்குது முருகனுக்கு நடந்திருக்கு அவங்களெல்லாம் கடுமையான விமர்சனம் பண்ணிருக்கிறோம் அவங்க சுயமரியா குறித்து கேள்வி கேட்டு ஏன் நம்ம தமிழிசை சவுந்தரராஜை பத்தி எல்லாம் கடுமையா பேசிருக்கிறோம் இல்ல முற்போக்கு மத்தியில் தோழமையான உணர்வாக இந்த நேரங்களில் இளையராஜாவின் குரலாக பேசுவதுங்கிறது இளையராஜாவுக்கு மட்டும் தான் நகல் வேற யாருக்கும் நகல்ல நீங்க வந்து முருகனுக்கு நடந்த போதோ முருகனும் ஒரு தலித்து தான் அல்லது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் நடந்த போதோ தமிழிசைக்கு நடந்த போதோ அவங்க குரலாக நம்ம பேசல ஏங்க உங்களுக்குலாம் குச்சமே இல்லையான்னு சொல்லி அவங்க அம்பலப்படுத்துகிற துணியில் தான் பேசியிருக்கிறோம் இப்போ இந்த மாதிரி நேரங்களில் இளையராஜாவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் போது இளையராஜாவின் குரலாகத்தான் இங்கே இருக்கிற முற்போக்காளர்கள் பேசுகிறாங்க அவருக்கு எப்படி நடந்துருக்கு இது சரியா அப்படின்னு பேசுகிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சதுதான் அது ஒரு மருத்துவாருங்கிறத தெரிஞ்சு தான் நாங்கள் முன்கூட்டி இந்த மாதிரி விஷயங்கள்னு சொல்லி வச்சோம் அவரு அவருக்கு இது உடன்பாடு இருக்காது அவர் திட்டமிட்டு அவங்க வந்து புறக்கணிச்சாலும் அதுதான் சிஸ்டம்னு அவர் அந்த சிஸ்டத்தை அவர் கிளைக் பண்ணுறாரு அந்த சிஸ்டத்தோட சேர்ந்து புலங்குறாரு அதனால் அவர் பெருசா இருக்கா கருத மாட்டாரு இல்ல இன்னொரு பக்கம் மதிக்காதவங்க அங்க ஏன் இவர் போறாருன்ற ஒரு கேள்வியை சிலர் இல்லை அந்த கேள்வி போனப்போ கேட்க கூடாது நீங்க அது வந்து போறீங்கன்னு சொன்னா அதுதான் அவங்க திரும்புறாங்க அதை தான் நம்ம திரும்பி சொல்றோம் நீங்க போறீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு இந்த கோயில் உங்களுக்கு தனி கோயில் கட்டி தரேன் அப்படின்னு சொல்றா மருதா அது நீங்க ஏன் போறீங்க அவர் போறாரு போற அவங்களுக்கு பெரியார் அதை தான் சொல் கடவுளே இல்லைன்னு சொன்னாரு மதம் மாற்றம் இஸ்லாமிய நான் மாறிடு அப்பதான் உனக்கு தானிய தீண்டாமை ஒளியெல்லாம் சொன்ன பெரியார் தான் கருவறைக்குள் போவதற்கான சட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னார் இல்லையா போறவனுக்கான சுயமரியாதை ரொம்ப முக்கியம் போகணும்னு விரும்புகிறாங்கல்ல இல்ல அவங்கள அவமரியாதைப்படுத்தாமல் இருக்கணும் அவங்கள மதிக்கணும் என்பதுதான் அதோட அடிப்படை அங்க போனதுக்கப்புறம் அப்புறம் ஏன் போறான்னு கேட்பது முறை கிடையாது அங்க போறவங்களுக்கான மரியாதையும் அங்க பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்கள பக்தரா மட்டும் தான் ட்ரீட் பண்ணணும்னு நம்ம சொல்றோம் தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் ஒரு இஸ்லாமியர் மசூதிக்குள்ளார ஒரு இந்து ஐயப்ப மாலை போட்டிருக்கிற ஒரு இந்து அவர் என்ன சாதியா இருந்தாலும் அவர் ஐயரோ அருந்ததியரோ அதை பத்தி பிரச்சனை இல்லை அவரு எந்த மசூதிக்குள்ளாரும் இந்தியாவில் இருக்கிற எந்த மசூதிக்குள்ளாரும் ஒரு இந்து சபரிமலைக்கு மாலை போட்ட அந்த துணியோடு மசூதிக்குள்ளே எங்கே ஒன்றுமாலும் போக முடியும் அவர் ஒரு முல்லாங்கிற இடத்துக்கு போக முடியும் முல்லாங்கிறதும் இமாம்ங்கிறதும் அந்த கோயில் நிர்வகிக்கிறவங்க அந்த கோயில் இந்த இந்து கோயில் அர்ச்சகர் மாதிரி அங்கே இருக்கிற இமாம் அவ்வளோ முக்கியமானவர் அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் ஒரு இந்து போக முடியும் இந்து உடையோடய போக முடியும் சபரிமலைக்கு மாலை போட்டே போக முடியும் அவரும் போகிறது இல்லை அது மட்டும் இல்லாத இமாமா இருக்கிறவர் தான் உட்கார்ந்தாரு அதே மாதிரி சரி போய் சேர் போட்டு உட்கார வைக்கிறாரு கட்டி தழுவிக்கிறாரு வேற்று மதத்தை சார்ந்த ஒரு இஸ்லாமியர் ஒரு இந்துவை இந்து இந்து அடையாளசூதிகளை கூப்பிடுறாரு மரியாதையா நடத்துறாரு ஆனா இந்து மதத்துக்குள்ளார ஒரு இந்து தான் விரும்பின இடத்துக்கு போக இல்ல உள்ளவே விடுறதில்லை வழிபாடு இல்ல உள்ள போன அவமானப்படுத்துறாங்க இளையராஜா மாதிரியான உலக புகழ் பெற்ற ஒரு பெரிய மேதையை கூப்பிட்டு வச்சு தன் சொந்த நாட்டுல தேவலப்படுத்துறாங்கிறது உலக நாடுகள் எவ்வளவு பெரிய அவமானம் அது அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் சங்கிகளுக்கும் இந்த பல வருஷமான கேள்வி எல்லா மேடைகளிலும் நான் பேசும்போது சொல்றேன் சங்கிகளுக்கும் உங்களுக்கு வெக்க மாட்டியா இந்து உங்க மாத்துல இருக்கிற இந்து மாத்துல இருக்கிற ஒரு உள்ள வந்து நீங்க உள்ளோட மாட்டி தடுக்கிறீங்களே உங்களுக்கு வெக்க முடியாது கேட்டா உடனே முஸ்லீம் கை கூலி பிரியாணிக்கு ஆசைப்பட்ட இது மாதிரியான அவதூறுகளை சொல்றது தொடர்ந்து நடந்துட்டு தாரு நன்றி உங்களுடைய நேரத்துக்கு நன்றி